சுமானங்க மக்களே. சோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா பிக் பாஸ்க்கான லைவ் அப்டேட் தான் பார்க்க போறோம். லைவ்ல பெருசா ஒண்ணும் கண்டென்ட்லாம் இல்ல. லைவ்ல நமக்கு தெரிஞ்சு தூங்க வைக்கிறோம் நம்மள. பிக் பாஸ் கொஞ்சம் போரிங்கா போன மாதிரி தான் இருக்கு. பட் இருந்தாலும் ரெண்டாவது நாள் தானே, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி விட்டுறலாம். பட் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நடக்குது. முக்கியமா ரவீந்தருக்கு ஆப்போசிட் அந்த வீட்டுல கண்டிப்பா எல்லாரும் திரும்ப ஆரம்பிப்பாங்க. ரவீந்தரையே முட்டாளாக்குவாங்க, வேணா பாருங்க. ஃபேட்மேன் அவர்களே கண்டிப்பா ஒரு இடத்துல சறுக்குவார் நான் சொல்லியிருந்தேன். அந்த விஷயங்கள் இப்ப உள்ள நடக்க ஆரம்பிச்சு. ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், வீடை ரெண்டா பிரிச்சு விட்டுருக்காங்க. ஆண்கள் அணில இருந்து ஒருத்தவங்க பெண்கள் அணிக்கும், பெண்கள் அணில இருந்து ஒருத்தவங்க ஆண்கள் அணிக்கும் வந்திருக்காங்க. இதுல பெண்கள் அணில இருந்து ஆண்கள் அணிக்கு வந்தவங்க வந்து Pavithra. சோ Pavithra அவர்கள் உள்ள வந்தோடனே எல்லார்ட்டையும் நான் வந்து ரொம்ப பாசமா பேசி எல்லாரையும் நம்ப வச்சு கண்டிப்பா ஏமாத்தி நான் அங்க உள்ள ஸ்ட்ராட்டஜி தான் உங்கள்ட்ட சொல்லுவேன்னு சொல்லி தான் வந்தாங்க. அதே மாதிரி மொத போய் மொட்டை அடிச்சதே நம்ம Ravinder அவர்கள் தான். ரவீந்தர்கிட்ட போய் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாங்க. நான் வந்து உங்க டீம் தான், என்ன இவ்வளவு கம்ஃபர்ட்டா பாத்துக்கோங்க, இதே மாதிரி என்ன அப்படியே கம்ஃபர்ட்டா பாத்துக்கோங்க, நான் உங்க அணி தான், உங்களுக்காண்டி விளையாண்டு கொடுக்குறேன், நம்ம எல்லாம் ஒரே டீம்ங்க அப்படின்னு சொன்னோன்னே Ravinder அவர்கள் அப்படியா சார் ரைட், இதுதான் எனக்கு வேணும், இதுதான் ஒரு டீம் ஸ்பிரிட் பாத்துக்கோங்க, இதுதான் கேம், இந்த மாதிரிதான் கேமா இருக்கணும், இதுதான் யோசித்து பண்ணணும், நானும் இதான் யோசிச்சேன் அப்படின்னு மாதிரி டப்புன்னு வலையில விழுந்துட்டார். பட் இருந்தாலும் இங்க யோசிக்கணும், அவர் இவ்வளவு பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணியிருக்காரு, அவ்வளவு சீக்கிரத்துல அந்த வலையில விழ மாட்டாரு. பட் யோசிக்க தான் செய்யணும். ஆனாலும் அவர் பேசுறது எப்படி இருந்துச்சுன்னா, ஓகே நம்மளோட கேம் இதுதான், நம்மளோட ஸ்ட்ராட்டஜி தான் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்ல ஆரம்பிச்சார். அப்படி சொல்லிட்டு இருக்கும் போது தெரியாம வாய் விட்டார். என்னன்னா, பெண்கள் சைட்ல வந்து இந்த ஒற்றுமை இல்ல, பெண்கள் சைட்ல இருந்து இந்த யூனிட்டி சத்தியமா இல்ல, சுத்தமா இல்ல, நீங்க ஒற்றுமையா இல்ல, அதனாலதான் ஈஸியா உங்களை அட்டாக் பண்ண முடியுது, ஈஸி டார்கெட்டா இருந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு உடனே Pavithra அவர்கள் டென்ஷன் ஆயிட்டாங்க. நீங்க எப்படி அப்படி சொல்லலாம், நாங்க ஒற்றுமையா இல்ல, நீங்க எங்க பாத்தீங்க? ஒற்றுமைன்னா எப்படி நீங்க பாக்குறப்பெல்லாம் மாமா மச்சான்னு சொல்லிட்டு கையை கோத்துட்டே சுத்தணுமா? அப்படிலாம் சுத்த முடியாது. அப்படி உங்கள்ட்ட காட்டணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டாஸ்க்னு வரும்போது நாங்க இறங்கி சண்டை செய்யதான் செய்வோம், சரியா? நான் இப்ப அங்கிருந்து இங்க வந்திருக்கேன்னா அந்த டீம்காண்டி தான் வந்திருக்கேன். பட் இருந்தாலும் இந்த டீம்காண்டி மாறி விளையாடுறது ஒரு கேம் தான். அதனாலதான் நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்னா, நீங்க என்ன கம்ஃபர்ட்டா வச்சுக்கிட்டீங்கன்னா நான் உங்க டீமுக்கு ஆடுவேன் மாதிரி சொன்னேன். பட் இருந்தாலும் நீங்க வந்து பெண்கள் அணி இப்படிதான், பெண்கள் வந்து ஒரு ஒற்றுமை இல்லாம இருக்காங்க நீங்க சொல்லக்கூடாது, நாங்க அப்படி கிடையாது. கடைசியா வந்துச்சு ஒரு டாஸ்க், அந்த சேர் டாஸ்க்ல கூட நாங்க எல்லாம் ஒற்றுமையா ஆடி நாங்க தான் வின் பண்ணோம், நீங்க வின் பண்ணல. சோ எங்களோட ஒற்றுமையை நீங்க அங்க அங்க பாத்துக்கணும். நாங்க சண்டை போட்டு போய் ஏதாவது ஒண்ணு பேசிப்போம், ஏதாவது ஒண்ணு இருக்கதான் செய்யும், ஆனா எங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கும்னு சொல்லிட்டு பெண்கள் அணிக்காக பயங்கரமா ஃபைட் பண்றாங்க. பட் இவங்க எவ்வளவு ஃபைட் பண்ணி என்ன பண்ண, வெளியே ஜாக்லின் தனியா ஸ்கோர் பண்றதுக்காண்டி டீம் உடச்சிக்கிட்டுலாம் இருக்காங்க. நல்லா பாத்தீங்கன்னா வேணா பாருங்க, இந்த வீட்டுக்குள்ள பெரிய பெரிய பிரச்சனை இல்லாம ஜாக்லினாலதான் வரப்போகுது. அவங்க கண்டென்ட் பண்றேன், ஸ்கோர் பண்றேன், தனியா ஆடுறேன்னு சொல்லிட்டு மொத்த பெண்கள் அணியும் பிடிச்சி கவுத்த போறாங்க. நான் ஏன் இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, இதுக்கு முன்னாடி உள்ள பிக் பாஸ்ல வந்து அவங்க இதை மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தனித்தனியா ஆடுவாங்க, தனித்தனியா அவங்க ஸ்கோர் பண்ணுவாங்க. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இந்த இடத்துல ஒரு பெண்கள் அணியில ஒருத்தவங்க மொத்தமா சேர்ந்த பெண்கள் அணியை குலைக்க ஆரம்பிச்சாங்கன்னா ஆண்கள் அணி ஈஸியா பெண்கள் அணியை வெளியே அனுப்பிடுவாங்க. அதுதான் கேம். எதுவுமே பண்ணல, உங்க ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆக மாட்டேங்குது, ஆண்கள் ஈஸியா உங்களை அட்டாக் பண்ணிட்டே இருக்காங்கன்னா நீங்க ஈஸியா வெளியே போயிருவீங்க, எவிக்ஷன் எல்லாம் நீங்க தான் மாட்டுவீங்க, ரொம்ப ஈஸியா வெளியே போயிருவீங்க. சோ அதனாலதான் சொல்றேன், நீங்க தனியா பிளே பண்ணுங்க, பட் டீம் கூட சேர்ந்து ஒரு டாஸ்க்னு வரும்போது அங்க உங்க திறமையை தனியா காட்டுங்க. அதை விட்டுட்டு எல்லா நேரமும் நான் தனியா தான் இருப்பேன், எல்லா நேரமும் நான் தனியா தான் ஆடுவேன்னு சொல்லக்கூடாது. அது வந்து ஜாக்லின் ஒரு தப்பு பண்றாங்க. பட் இன்னும் நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சுக்கோங்க, இந்த season boys versus girls. So இந்த வகையில Pavithra அவர்கள் பயங்கரமா ஃபைட் பண்றாங்க.
அதுக்கப்புறம் ஜாக்லின் அவர்களுமே வந்து நம்ம பேட்மேன் அவர்கள்ட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க, நீங்க எப்படி அப்படி சொல்லலாம், நீங்க வந்து ஏதோ ஒற்றுமை இல்லைன்ன மாதிரிலாம் யோசிக்கிறீங்களே, ஏதோ வச்சு சொல்றீங்கன்னு உடனே ஃபேட்மேன் அவர்கள் திரும்பி அங்க ஒரு சறுக்கு சறுக்கிறார். அவர் ஓப்பனா உள்ள விஷயங்கள் சொல்றதுக்கான காரணங்கள் என்ன எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளவு சீக்கிரத்துல அவரோட மைண்ட் கேமை வெளியே ரிவீல் பண்ண மாட்டாரு. பட் இங்க ரிவீல் பண்றாரு. என்ன சொல்றாருன்னா, நானா இருந்தா நீ ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணல, இந்த வீட்டுக்குள்ள வந்து இந்த பெட் மேட்ரு எனக்கு வந்து பிடிக்கல, இந்த ரூம் எடுத்த மேட்ரு எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நீ வந்து வெளியே வந்து ஒரு போராட்டம் பண்ணி தனியா படுத்தல, அப்படி படுத்தது ஓகே, அது ஒரு கண்டென்ட் வைஸ் பார்க்கும்போது சூப்பரா இருக்கும் வெளியே இருந்து பார்க்கும்போது. பட் உன்னோட டீம் வந்து உன்னை அங்க கழட்டி விட்டுட்டாங்க, உன்னோட டீம் அதுக்கு செட் ஆகல. இதை நான் சொன்னேன். இதே என்னோட இதா இருந்தா, என்னோட பசங்களா இருந்தா எங்களுக்கு இப்படி எதாவது நடஞ்சு நான் வரும்போது எனக்கு பிடிக்காம நான் வெளியே வந்து படுத்திருந்தேன்னா கண்டிப்பா பசங்களையுமே கன்வின்ஸ் பண்ணி கூட்டு வந்து வெளியே படுக்க வச்சு ஒரு வித்தியாசமா ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணிருப்பேன். அதுதான் டீம் ஒர்க். சோ அங்கதான் டீம் ஒர்க் இருக்கும். பட் உங்க சைட்ல அந்த டீம் ஒர்க் தான் மிஸ் ஆகுது அப்படிங்கும்போது ஜாக்லின் சொல்றாங்க, இது டீம் ஒர்க் கிடையாது, இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் எடுத்து வச்சேன், டீம் வந்து என்ன கன்வின்ஸ் பண்ண பார்த்தாங்க, பட் நான் தான் ஒத்துக்கல. சோ இங்க வந்து டீம் ஒர்க்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி மாத்தி மாத்தி மோதிக்கிட்டே இருக்காங்களே தவிர ஒரு முடிவே வரமாட்டேங்குது. அதுவும் ஜாக்லின் அவர்கள் ஒரு முடிவோட வந்திருக்காங்க. சண்டைக்கு தான் முடிவு இல்லை, அவங்களுக்கு முடிவு இருக்கு. என்னன்னா, நான் பேசிக்கிட்டே இருப்பேன்டா, நான் கண்டென்ட் கொடுத்துட்டே இருப்பேன்டா, ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருப்பேன்டா அப்படின்ற மாதிரிதான் உள்ள வந்திருக்காங்க. அது பக்காவா தெரியுது, தெளிவா வந்திருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. இதுல தர்ஷா குப்தா ஆல்சோ நம்ம Ravinder அவர்கள்ட்ட உட்கார்ந்து இப்படி நீங்க சொல்லக்கூடாது, நாங்கெல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கோம், கேம் நேரமா அப்படிதான் இருக்கும், பட் இன்னும் ஒரு சில பேர் உண்மையாவே எங்க டீம்ல ஒற்றுமையா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீம்குள்ள நடந்த டிஸ்கஷன் அந்த மேட்டர் எல்லாமே Ravinder அவர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் நாங்க சொல்றோம், அந்த டீம்ல ஒற்றுமை இல்லைங்கிறது இதுதான். ஏன்னா நீங்க மொத்தமா சேர்ந்து Pavithra வை அனுப்பினா என்ன பண்ணலாம், Pavithra என்னென்ன பண்ணுவாங்க, Pavithra எதுக்கு அனுப்பக்கூடாதுன்னு இருந்தோம், Pavithra எதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேசினாங்க. ஏன்னா Pavithra உள்ள வந்தாங்கன்னா Pavithra பாவம் பார்த்து பசங்க எல்லாம் சேர்த்து அப்படி ஒரு மாதிரி கம்ஃபர்டபுள் ஃபீல் கொடுத்து அவங்க டீம் சைடு எடுத்துருவாங்கன்னு சொல்லி யோசிச்சுதான் நம்ம தர்ஷா குப்தா ஜாக்லின் எல்லாம் இது பண்ணாங்க. அதையுமே இங்க வந்து ஓப்பனா சொல்றாங்க. என்னன்னா நாங்க அதனாலதான் அவங்களை அனுப்பாம இருந்தோம், எங்களுக்குள்ள சண்டை எல்லாம் வந்துச்சு, நான் தான் வரணும்னு இருந்துச்சுன்னு தர்ஷா குப்தா சொல்றாங்க, நான் தான் வரணும்னு இருந்துச்சு, பட் என்ன விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டாங்க, சோ அது எங்களுக்கு வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு ஆப்பனன்ட் டீம் போய் இவங்களோட சீக்ரெட்ஸ் எல்லாம் உடைக்கிறாங்க. சோ இது என்ன ஆகும்னா ஒரு டைம்க்கு அப்புறம் இதெல்லாம் வச்சு இவங்க கேம் ஆடுவாங்க. ஒரு டைம் வருது அப்படிங்கும்போது நீங்க எல்லாம் எங்க ஒற்றுமையா இருக்கீங்க, ஏன் தர்ஷிகா வந்து அவங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லி தான் Pavithra ஓட்டு போட்டாங்க, அப்போ தர்ஷா குப்தாவை கலத்தி தானே விட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அவங்க டீமுக்குள்ளே ஒரு சண்டை வரும், எப்படா நம்ம அங்க பேசுனது இங்க எப்படா போச்சு அப்படின்னு மாதிரி. சோ இத இதை வந்து ஃபேட்மேன் அவர்கள் கேட்டு கேட்டு வாங்குறாரே தவிர அவரு சறுக்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல, பட் சறுக்குற மாதிரி கேட்டு வாங்கிக்கிறார். இதெல்லாம் தெரியாம அவங்க என்ன பண்றாங்கன்னா ஜாக்லின் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. சோ Pavithra அவர்கள் கடைசியில வெளியே போய் நின்னுட்டு வீட்டுக்குள்ள நடந்த விஷயங்கள் நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அவங்க வந்து என்ன நம்பிட்டாங்க, நிறைய விஷயங்களை நம்பிட்டாங்க, என்ன நம்பிதான் இப்ப இருக்கிறாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, கொண்டு போயிடலாம். அவங்க வந்து நம்மளை பிரிக்க தான் ட்ரை பண்றாங்க, நம்மளோட ஸ்ட்ராட்டஜி எல்லாம் உடைச்சி நம்மளை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கேம் ஆட தான் அவங்க ட்ரை பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஃபேட்மேன் சொன்ன எல்லா விஷயத்தையும் இங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சாச்சு ஜாக்லின்ட்ட. சோ மொத்தத்துல இப்போ ஒரு வார் ஸ்டார்ட் ஆகுது. ஆனா இந்த வார் ரெண்டு டீமுக்கான வாரா கரெக்டா இருந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும். பட் இந்த சைடு டீம் வந்து இன்னும் டீமா இல்ல, ஒவ்வொரு மரம் ஒவ்வொரு சைடு சரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஜாக்லின் ஒரு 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 டீம் ஆடணும்னு நினைக்கிறாங்க, தர்ஷா குப்தா தனியா ஒரு ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா அவங்களுக்கு ஸ்கோர் பண்ண தெரியல. அவங்க வந்து கூட்டமா ரெண்டு பேரும் ஏதாவது பேசும்போது அங்க போய் தலையாட்டுறாங்க, அதுல ஏதாவது கருத்துக்களை சொல்றாங்க தவிர தனிப்பட்ட முறையில அவங்களால ஸ்கோர் பண்ண முடியல. தனிப்பட்ட முறையில இப்போ வரத்துக்கு ஸ்கோர் பண்ணிட்டு இருக்க ஒரே ஒரு ஆளு ஜாக்லின் மட்டும்தான். ஜாக்லின் மட்டும்தான் ஸ்கோர் பண்ணிட்டே இருக்காங்க. அது ஸ்கோர் எப்படி நீங்களே பாத்திருப்பீங்க, மூணு ப்ரோமோ அவங்க தாங்க. இன்னைக்கு மூணு ப்ரோமோ அவங்க தான், நேத்து கூட ப்ரோமோ அவங்க தான். அந்த மாதிரி ஃபுல்லா அவங்க தான், ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க பிக் இல்லாம ப்ரோமோ இல்ல. சோ அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவோட வந்திருக்காங்க. அந்த முடிவுகள் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப கூட பாத்தீங்கன்னா பெண்கள் அணியில யாருமே பெருசா வாய்ஸ் அவுட் வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டேங்காங்க. இப்ப கேப்டனே தர்ஷிகா தான், அவங்க கூட பெருசா எதுவும் பேச மாட்டேங்காங்க. ஆனா ஜாக்லின் தான் மொத்த அணியும் எடுத்து நடத்துற மாதிரி பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. சோ இது வந்து ஜாக்லினுக்கு ஓரளவு பிளஸும் ஆகும் மைனஸும் ஆகும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா டீம் ஒர்க்ல இவங்க தனியா ஆட ட்ரை பண்ணும்போது ஒரு மைனஸும் ஆகும். ஆனா மொத்த வீடியோ அவங்க தான் எடுத்து நடத்துற மாதிரி ஒரு பிளஸும் ஆகுது. கண்டென்ட் கொடுக்கறது அவங்க தான் அப்படி சொல்லி பிளஸ் ஆகுது. ஏன்னா மத்த யாருமே கண்டென்ட் கொடுத்த மாதிரியும் தெரியல, பெருசா ஒரு கண்டென்ட் இன்னும் உள்ள இருந்து வெளியே வரல. பிக் பாஸே ரொம்ப லோவா தான் போயிட்டு இருக்கு. ரெண்டு நாள் தான் ஆயிருக்கு, திரும்ப தான் சொல்றேன், ரெண்டு நாள் தான் ஆயிருக்கு. பட் இருந்தாலுமே ஒரு ப்ராமிசிங்கான கண்டென்ட் வர்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. ரொம்ப ஸ்லோவா அப்படியே நம்ம தான் போறதை தவிர பெரிய கண்டென்ட் இன்னும் எதுவும் வரல. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் சும்மா ஈஸியா எல்லாம் உட்காந்து ஈஸியா அந்த மாதிரி வாயால வடை சுட்டு யாரோ ஒருத்தர் டிராஃபியை தட்டிட்டு போக போறாங்கன்னு சொல்லி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் இருந்தாலும் ஒரு ட்விஸ்ட் இருக்க மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இந்த வார எவிக்ஷன்ல ஏதோ ஒரு ஆறு கலந்து போக போகுதுன்னு சொல்றாங்க. அதை பத்தி நம்ம அடுத்தடுத்த வீடியோல தெளிவா சொல்லலாம். ஆறு ரெண்டு பேர் யார் இருக்கா? Ravinder, ரஞ்சித், இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒரு ரெண்டு பேர்ல தான் யாரோ ஒருத்தர் அவுட் ஆக போறதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஒயில்ட் கார்டு என்ட்ரி வேற இருக்கான். சோ ஒயில்ட் கார்டு என்ட்ரியில வேற சவுண்ட் சரோஜா அக்கா வரதான் ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம அதை தொடர்ந்து இன்னொருத்தவங்க பேரும் அடிப்படுது. பட் அது எனக்கு கன்ஃபார்மான்னு தெரியல. பட் இருந்தாலும் ரேண்டமா உங்ககிட்ட சொல்றேன். பட் நம்ம கன்ஃபார்மா தெரியல, ஒரு ரூமர்ஸ் மாதிரி போயிட்டு இருக்கு. தினேஷ் அவர்கள் பழைய எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் இருக்காருல்ல சீசன் செவன், அந்த தினேஷ் அவர்கள் வர்றதா ஒரு ரூமர்ஸ் மாதிரி போயிட்டு இருக்கு. பட் நம்ம கன்ஃபார்மாலாம் தெரியாது. சும்மா உங்ககிட்ட சொல்றேன், மேபி நடந்தாலும் நடக்கலாம்ல, அந்த வகையில சொல்றேன். பட் சவுண்ட் சரோஜாக்கா வரது கன்ஃபார்ம். சோ எனக்கு தெரிஞ்ச அடுத்து ஏதாவது ஒயில்ட் கார்டு உள்ள வந்து இந்த கேமை மாத்தினா மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு சூடு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மத்தபடி இவங்க எல்லாருமே ஒரு டீம்ல ஜாக்லின் சொல்றதை கேட்கறதும், இன்னொரு டீம்ல ஃபேட்மேன் சொல்றதை கேட்கறதும் இந்த மாதிரியே போயிட்டு இருக்கு. ஆட்டு கூட்டம் மாதிரி தான். ஏதோ ஒரு ஆடு ஃப்ரெண்ட்ல போகும்போது அந்த ஆடு பின்னாடி எல்லாம் போயிட்டு இருக்கும்ல, அதே மாதிரி யாராவது ஒருத்தர் ஏதாவது சொல்லி கொண்டு போயிட்டு இருந்தாங்கன்னா அது பின்னாடியே போயிட்டு இருக்காங்க ஒருத்தர். தனிப்பட்ட முறையில இன்னும் இவங்க கேமே ஆடல. கேம் இன்னும் யாரும் பெருசா வெளியே எடுத்துட்டு வரல. எல்லாமே சும்மா ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ஒயில்ட் கார்டு வரணும் இல்ல டாஸ்க் வரணும், இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வந்து தான் எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனை காப்பாத்தணும். சோ பார்த்து பண்ணி விடுங்க.